வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, குழவிக்கல் இதோட கைப்பிடி வந்து உடஞ்சிச்சுங்க. செயின் செட் கைப்பிடி வந்து உடஞ்சிச்சு. இது வந்து உடஞ்சு பாதி உள்ளே நிற்கிது. இது வந்து இது நம்ம போட முடியாது. இதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போறோம்னா, புது கைப்பிடி ஓப்பன் போட போறோம். இது வந்து கடையில கிடைக்கும், செட்டோட கிடைக்கும். இது எல்லாமே செட்டோட கடையில வருது. இதை வந்து நம்ம எப்படி இதுல மாட்ட போறோம் மக்களே, இந்த வீடியோல பார்ப்போம் மக்களே. வாங்க மக்களே, வீடியோ போவோம். வீடியோக்குள்ள போக முன்னாடி Kadaikutty Thambi channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுவோம் மக்களே. வாங்க மக்களே, உள்ள போவோம் மக்களே. இப்போ இதுக்குள்ள பாத்தீங்கன்னா சக்கை இருக்கு. சக்கை எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் லைட்டா க்ளீன் பண்ணி விடணும் மக்களே. இப்படி க்ளீன் பண்ணா தான் நமக்கு வந்து நல்லா ஃபிட்டாவும் உட்காரும். நல்லா அந்த தூசி இதை போல இதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நம்ம தேய்ச்சி விடணும் மக்களே. தேய்ச்சி விட்டா தான் நமக்கு வந்து ஃபிட்டா உட்காரும். இந்த ஃபுல்லாக நம்ம இப்போ உடச்சி எடுத்துக்கிடுவோம், வெளியே எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி உள்ள எல்லாமே நல்லா குடஞ்சி எடுத்துக்கணும் மக்களே. ஃபுல்லாமே உள்ள எந்த சக்கையும் இல்லாம நல்லா நீட்டா அப்படி குடஞ்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம லைட்டா அந்த மேலே இதையும் க்ளீன் பண்ணி விட்டுருவோம். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து கட்டையை அளவு வச்சு கரெக்டாக சொருவோம் மக்களே. ஓகேங்க மக்களே, இந்த மாதிரி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா? நமக்கு இந்த கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய சைஸாக தான் இருக்குது. இது வந்து உள்ள போகாது, அப்படியே இருக்குன்னா உள்ள போகாது. இதை வந்து லைட்டா நம்ம சீவி விட்டுக்குருவோம். இது மாதிரி உளி வாங்கிக்கோங்க மக்களே. இந்த மாதிரி உளி வாங்கிட்டு லைட்டா சீவணும் மக்களே. என்ன செய்யணும் பார்த்தீங்கன்னா, அந்த உளியை வச்சு நல்லா செதுக்கிடணும் மக்களே. உளியை வச்சு நமக்கு அன்சைஸா பெரிய சைஸா இருக்கனால உளியை வச்சு நம்ம செதுக்குறோம் மக்களே. நார்மலா செதுக்கி செதுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் செதுக்கி செதுக்கிட்டு லைட்டா தான் செதுக்கணும், ரொம்ப செதுக்கூடாது. செதுக்கிட்டு பார்த்து கொஞ்சம் செக் பண்ணிக்கணும் மக்களே. இப்படிதான் செ- செதுக்கணும். லைட்டா சுத்தி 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 விட்டு இப்படி செதுக்கணும் மக்களே. நம்ம கையை வச்சு செதுக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செதுக்கணும் மக்களே. இப்படி செதுக்கி விட்டு கரெக்டா அந்த அளவு இருக்கான்னு பார்த்து உள்ள வைக்கணும் மக்களே. இன்னும் லைட்டா நம்ம செதுக்கணுக்கு மறுபடியும் செதுக்கிடுவோம்.
இந்த பொசிஷனை விட இந்த பொசிஷன் வந்து லைட்டாக வந்து ஊசியா இருக்கணும் மக்களே. லைட்டா மட்டும் குறைச்சிக்கோங்க. இதை விட இது லைட்டா மட்டும் குறைச்சிக்கோங்க மக்களே. ஏன்னா இது வந்து இங்கனக்குள்ள பாருங்க எப்படி இருக்கும், லைட்டா அப்படி செதுக்கிட்டோம். கீழே ஏதாவது துணி வச்சுக்கோங்க மக்களே. இப்படி துணி வச்சு கீழே வந்து இப்படி துணி வச்சுக்கோங்க. துணி வச்சு அதுக்கு மேலே கல்லை வச்சுக்கோங்க. செதுக்கிட்டா இப்ப செக் பண்ணி பார்த்துருவோம். இறக்க போறோம். அதுக்கு வந்து இந்த ஸ்க்ரூ கழட்டிடணும் மக்களே. இந்த ஸ்க்ரூ கழட்டின கழட்டிலாக்கு என்ன செய்யணும், இன்னும் சக்கை அப்படி சக்கையோட உள்ள இறங்குச்சுன்னா அந்த ஸ்க்ரூ கட்டாருக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இதை கழட்டிடணும் மக்களே. இந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டி விட்டுருங்க. கழட்டிட்டு லாஸ்டா நம்ம வந்து மறுபடியும் மாட்டிக்கலாம் மக்களே. வந்து உள்ள இது இது வரைக்கும் உள்ள இறங்குது, லைட்டா நமக்கு உள்ள இறங்குது. மிச்சம் மேல இருக்கிறத நமக்கு உள்ள இறங்கல. இதுக்கு வந்து நம்ம அடிச்சு நம்ம உள்ள இறங்கணும் மக்களே. இவ்வளவு தூரத்துக்கு வந்து நம்ம அடிச்சு உள்ள இறங்கினா தான் அந்த அளவுக்கு கிரிப்பு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து ஃபெவிக்கால் வச்சு நல்லா ஃபுல்லா தடவிடணும் மக்களே. ஃபெவிக்கால் வந்து நம்ம நல்லா உள்ள போட்டோம்னா, உள்ளே மேலையும் போட்டோம்னா நல்லா நமக்கு கிரிப்பா பிடிச்சிக்கணும் மக்களே. ஃபெவிக்காலை வச்சு உள்ள ஃபுல்லா இவ்வளவு உள்ள வந்து தூசி இல்லாம ஃபுல்லாமே ஊதி விட்டுருவோம் மக்களே. இப்படி பாருங்க, அப்படி இருக்கணும். உள்ள தூசி இல்லாம ஊதி விட்டுருங்க. ஃபுல்லா ஃபெவிக்கால் போட்டு விட்டுருங்க. இந்த பெவிக்காலுக்கு நல்லா பிடிச்சிக்கணும் மக்களே. சூப்பரா பிடிக்குது. நம்ம ரொம்ப கரெக்டாக போட்டிருக்கோம். அந்த பெவிக்காலுக்கே பிடிச்சிக்கிறது சூப்பரா பிடிச்சிக்கிறது. அதனால அந்த ஃபெவிக்கால் மட்டுமே போதும். அந்த அளவுக்கு ரொம்ப தேவையில்லை. இந்த பெவிக்காலே போதும். இப்படி நல்லா உள்ள ஃபுல்லா அப்ளை பண்ணிடுங்க. இதை அப்ளை பண்ணதுக்கப்புறமும் கட்டையிலையும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க மக்களே. இப்படி கட்டையில சூப்பரா அப்ளை பண்ணிக்கோங்க. இது பண்ணிட்டு உங்ககிட்ட அந்த மாதிரி ரெண்டு பேரிங் இருந்துச்சுன்னா இதுல இப்படி அவுட்டர்ல வச்சு அடிச்சீங்கன்னா இந்த பேரிங் மேல நம்ம அடிக்கிறப்ப இந்த அவுட்டர்ல இந்த அவுட்டர்ல மட்டும் தான் நமக்கு அடி வாங்கும். அப்படின்றப்ப நேரா உள்ள இறங்கும். இது மேல நமக்கு அடி வாங்காது. உங்ககிட்ட அந்த பேரிங் இல்லாத பட்சத்துக்கு வந்து இதுக்கு மேல நட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த நட்டு வந்து இப்படி டைட் பண்ணிட்டு இந்த நல்லா நட்டை கீழே வரைக்கும் டைட் பண்ணிட்டு இந்த நட்டில் கூட அடிங்க. அதனால எந்த பிரச்சனையும் ஆகாது. நட்டத்துல ஃபுல்லா டைட் பண்ணிட்டு அடிச்சுவோம் மக்களே. நம்மகிட்ட அந்த பேரிங் இருக்கனால நாங்கள் பேரிங் தான் யூஸ் பண்றோம். பேரிங் வச்சு அடிச்சா கொஞ்சம் நல்லது. இந்த எதுக்குமே டேமேஜ் ஆகாது. பேரிங் வச்சு அடிச்சா இப்படி பேரிங் வச்சு பிடிச்சிட்டு பேரிங் சென்டர் தான் மக்களை அடிக்கணும். பார்த்துக்கோங்க. இப்போ எவ்வளவு தூரம் உள்ள இறங்கிருக்குன்னு பார்த்துக்கோங்க. இன்னைக்கு கொஞ்சம் தான் கேப் இருக்கு. அடிச்சிருவோம், அதையும் அடிச்சு இறக்கிடுவோம். இப்போ பாருங்க மக்களே எப்படி வந்துருக்குன்னு பாருங்க. நல்லா உள்ள ஃபுல்லா இறங்கிருச்சு. சக்கை ஃபுல்லா தள்ளிட்டு வெளியே வந்துருச்சு பாருங்க மக்களே. நம்ம தான் அடிக்கணும். நம்ம தான் நம்ம வந்து அடிச்சு உள்ள இறக்கணும். நல்லா இறக்குனா அதுக்கப்புறம் நம்ம எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா ஜம்முன்னு அப்படியே நின்று வரும் மக்களே. பாருங்க மக்களே, இப்போ ஃபுல்லாமே அடிச்சு இறக்கிட்டோம். வெளியே வந்து லைட்டா சக்கை நீட்டிக்கிட்டு இருக்கு. அந்த சக்கையை வந்து நம்ம என்ன செய்யணும், அதை எம்பி விட்டுறணும், அதை எடுத்து விட்டுறணும். இந்த சக்கையை ஃபுல்லாக எடுத்து வெளியே விட்டுறணும் மக்களே. இப்படி பிச்சு விட்டுறணும். அந்த சக்கையை ஃபுல்லாக பிச்சு விட்டுறணும். இது எக்ஸ்ட்ரா உள்ள புதி புதுங்கின சக்கை.
இந்த மாதிரி ஃபுல்லாமே சக்கை லைட்டாக வெளியே நிற்கிறதுனா அந்த மாதிரி ஃபுல்லாமே எடுத்துட்டோம் மக்களே, நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி சக்கை ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டோம்னா நமக்கு நல்லா நீட்டாயிரும். இப்போ வந்து தூக்குனாலுமே எப்படி தூக்குனாலுமே நம்ம வராது, நல்லபடியாக நம்ம போட்டு இறுக்கி இருக்கணும் நல்லா இருக்கும். இது வந்து ரெண்டு நாளைக்கு காயணும் மக்களே. நல்லா காய்ச்சினா நல்லபடியாக சூப்பராக நின்றுக்கிறோம். இப்போ நம்ம இறக்கிட்டோம். அடிச்சு இறக்கின அப்புறம் அந்த ஃபுல்லாக பசையை வச்சுக்கிடுவோம். இந்த பசையை வச்சு நல்லா ஃபுல்லாக தடவி விடுவோங்க. அதுவும் அதுவும் நல்லா ஒட்டிக்கிறோம். கல்லையும் நல்லா ஒட்டிக்கிறோம் மக்களே. இப்படி சூப்பரா ஒட்டிக்கணும் மக்களே. இப்படி பசையை வச்சு நம்ம ஜம்முன்னு ஒட்டிட்டா நல்லா ஒட்டிக்கிறோம் மக்களே. இப்படி பசையை வச்சு ஒட்டிட்டோம் சூப்பரா ஒட்டிக்கிற மக்களே, நல்லா ஜம்முன்னு ஒட்டிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த ஸ்க்ரூ பண்ண மக்களே. இந்த ஸ்க்ரூ இருந்துச்சுன்னா இப்போ வந்து கவர் போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், இழுத்து போட முடியாது. இந்த ஸ்க்ரூ காட்டிட்டா அந்த இப்போ வந்து நம்ம லாஸ்டா வந்து ஸ்க்ரூ போட்டுக்கிறோம் மக்களே. ஸ்க்ரூ போட்டுக்கிறோம். ஸ்க்ரூ முடிக்கணும்னா இந்த கவரை எடுத்துட்டு லாஸ்ட்டாக நம்ம ஸ்க்ரூ முடிக்கிறோம் மக்களே. நல்லா லாஸ்ட் வரைக்கும் முடிக்கிறோம் ஸ்க்ரூவை. இந்த ஸ்க்ரூ முறுக்கிட்டீங்கன்னா இந்த சக்கையும் இந்த இதுவும் கலண்டு வராமல் இருக்கிறது தான் அந்த ஸ்க்ரூ. இதை முடிக்கிறீங்க மக்களே. நல்லா முடிக்கிட்டு இப்போ செயின் பிளாக்கெட் போட்டுக்குருவோம். இந்த வெள்ளை இந்த வெள்ளை வாசல் வந்து செயின்குள்ள இந்த மாதிரி போட்டுக்கணும் மக்களே. இந்த மாதிரி போட்டு நம்ம உள்ள வந்து லாஸ்ட் வரைக்கும் அடிச்சு இறக்கிடணும். இந்த மாதிரி அடிச்சு இப்படி இந்த மாதிரி இறக்கிடணும் மக்களே. இந்த மாதிரி வெள்ளை வாசல் இறக்கிட்டு இதை வந்து இப்படி உள்ள போட்டணும் மக்களே. இது கரெக்டாக அந்த பொசிஷனில் உள்ள போட்டோம்னா இது ஒரு பிளேட் வரும். ஏற்றிக்கணும் மக்களே. எவ்வளோ எவ்வளோ டைட் வேணுமோ ஏற்றிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம குழவிகள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மக்களே. பதிமூணாம் நம்பர் ஸ்பானர் வருது. ஸ்பானர் வச்சு நல்லா டைட் ஏற்றிட்டீங்கன்னா இன்னும் ஹெவியா இருக்கும் மக்களே. கட்டிங்களோட ஸ்பானர் நமக்கு ஓகே மக்களே. நல்லா டைட் நல்லா இருந்துச்சு நிற்கும். கச்சின்னு இப்படி ஃபுல்லாக டைட் ஏற்றிட்டீங்கன்னா இது வந்து மேலே கலண்டு வராது. உங்களுக்கு வந்து செயின் வந்து மேலே கலண்டு வராது. ஒரு ரெண்டு நாளைக்கு காயணும் மக்களே. காஞ்சிட்டா அந்த பசையோட அந்த இது கல்லோட அந்த சக்கையோட நல்லா ஒட்டிக்கிறோம். ஒட்டினதுக்கப்புறம் நமக்கு இப்போ எவ்வளவுதான் பிடுங்கினாலும் வராது. இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு கண்டிப்பான முறையில இது உழைக்கும் மக்களே. நல்லாவா உழைக்கும், சூப்பரா உழைக்கும் மக்களே. இதே மாதிரி உங்க வீட்லயும் இதே மாதிரி செய்யணும்னா செஞ்சு பார்த்துக்கோங்க மக்களே. இது கடையில செட்டா விற்கிது மக்களே, அப்படியே வாங்கிக்கோங்க. நம்ம கடையில எல்லா கடையிலுமே விற்கிது. இந்த மாதிரி சர்வீஸ் சென்டர் கடையில இது செட்டா விற்கிது மக்களே. செட்டா வாங்கிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் மக்களே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு நமக்கு ஒரு வீடியோ லைக் போட்டு நம்ம Kadaikutty Thambi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. நன்றி.